காலம் முழுதும் இவன் பேர் சொல்லும். பஹல்காம் தாக்குதலில் சுற்றுலா பயணிகளை காப்பாற்ற முற்பட்ட போது பயங்கரவாதிகளால் சுட்டுக் கொல்லப்பட்ட இளைஞர் சையத் ஆதில் ஹுசைன் ஷா இறுதிச் சடங்கில் கலந்து கொண்டு அவரது தந்தையை கட்டி அணைத்து ஆறுதல் கூறிய ஜம்மு காஷ்மீர் முதலமைச்சர் ஒமர் அப்துல்லா. உண்மையிலேயே இந்த ஆள் ஒரு ஹீரோ தான். உண்மையிலேயே தனக்கு இது தேவையில்லாமல் போய் இவருக்கு அவசியமே இல்லை, அங்கே போய் நம்ம போய் காப்பாற்றணும் அப்படி ஒரு எந்த ஒரு தேவையும் கிடையாது. நம்ம நாட்டுக்கு நம்ம ஊருக்கு தேடி வந்துட்டாங்க, சுற்றுலா அதாவது இன்பமாக கொஞ்ச நாள் இருக்கலாம்னு சொல்லிட்டு வந்திருக்கிறாங்க. அவர்களை வந்து சில விஷமிகள் வந்து தடுக்கிறாங்க. அப்போது அதனை வந்து நம்ம தடுத்து அவர்களை காப்பாற்றணும் அப்படிங்கிற அந்த ஒரு உரிமையில் இந்த ஆள் போய் அந்த தீவிரவாதிகளோட சண்டை போடுறாப்புல. அதில் அவனை கோவப்பட்டு இவன் இவன் என்னடா இந்த மாதிரி பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு இவனை போட்டு தள்ளுறாங்க. உண்மையிலேயே இந்த மனிதர் வந்து நாம் வந்து பாராட்ட வேண்டிய ஒன்று. அரசாங்கம் இவருக்கெல்லாம் விருது கொடுக்கணும், இவர் குடும்பத்தை வந்து காப்பாற்றணும். அடுத்தது, மதத்துக்கு எதிரான வெறுப்புகளுக்கு நாம் இரையாகிவிடக்கூடாது. பஹல்காம் பயங்கரவாத தாக்குதலால் பாதிக்கப்பட்டோரின் குடும்பங்கள் நிலையறிந்து மனமுடைந்து போனேன். நாடு ஏற்கனவே பிரிவினையை நோக்கி செல்லும் ஒரு இக்கட்டான தருணத்தில் இச்சம்பவத்தில் பரப்பப்படும் குறிப்பிட்ட மதம் சமூகத்திற்கு எதிரான வெறுப்பு பிரச்சாரங்களுக்கு நாம் இரையாகிவிடாமல் இருக்க வேண்டும். குடிமக்களாக அதுவே நமது கடமை. நடிகை ஆண்ட்ரியா. உண்மையிலேயே நடிகைகளுக்கெல்லாம் தெரிஞ்ச ஒரு விஷயம் நம்ம பிஜேபி ஆட்களுக்கு தெரிய மாட்டேங்குது, சங்கிகளுக்கு தெரிய மாட்டேங்குது. இதுலேயும் மதத்தை கொண்டு வந்து வச்சு கலவரத்தை உண்டு பண்ணி வாக்குகளை உண்டா உண்டு பண்ண பார்க்குறாங்க. இஸ்லாமியரின் அடுத்த செய்தி பாருங்கள். இஸ்லாமியரின் மனிதநேயம். காஷ்மீர் தாக்குதலை அடுத்து தேசிய நெடுஞ்சாலை மூடப்பட்டிருக்கும் நிலையில் சுற்றுலா பயணிகளை பாதுகாக்கும் வகையில் மசூதிகளில் இடம் கொடுத்திருக்கின்றனர் காஷ்மீர் வாழ் இஸ்லாமியர்கள். இந்த இப்போ வந்து இப்போ ஒரு பிரியம் இல்லாமல் இருந்தாக்க இது மாதிரி செய்வாங்களா? தாங்கள் வழிபடக்கூடிய இடத்துல வேறு மதத்தவர்களை கொண்டு வந்து எல்லாரையும் தங்க வச்சுருக்கிறாங்க பாருங்கள். எல்லாரும் இப்போ தலகாணி துணிமணிகளோடு கொண்டு வந்து வச்சு எல்லாம் படுத்து தூங்குறாங்க. ஏன்னா அங்கே வந்து அந்த பள்ளிவாசலில் வந்து அஞ்சு நேரம் தொழுகைக்கு பிறகு அது அதெல்லாம் சும்மா தான் இருக்கும். ஐந்து வக்து நே நேரங்களில் மட்டும் அங்கே தொழுகைக்கு ஆட்கள் வருவாங்க, மற்ற நேரங்கள்லாம் பூட்டப்பட்டு தான் இருக்கும். அப்போ அந்த இடத்த வந்து யூஸ் பண்ணிக்கிட்டோம். இங்கே வந்து தீட்டு கழிக்கணும்னு சொல்லிவிட்டு அந்நியா எந்த ஜாதி நீ ஓன் ஜாதி எது, அவன் வந்தாக்க உள்ளே வந்து தீட்டு பட்டுரும், சாமி தீட்டு தீட்டாயிடும் அப்படின்னு யாரும் இங்கே வந்து எதுவும் சொல்லலை. அவர்கள் பேசக்கூடிய மொழி வேறு, கலாச்சாரம் வேறு, மதம் வேறு. ஆனாலும் மனிதநேயம் அவர்களுக்கு இருக்கிறதுனால தான் அவர்கள் வந்து இந்த ஆண்களும் பெண்களும் வயதானவர்கள் சிறுவர்கள்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, அவர்கள் வெளியில் வந்து சிரமப்படக்கூடாதுன்ட்டு பள்ளிவாசலில் வந்து இடம் கொடுக்குறாங்க அந்த இஸ்லாமியர்கள்.
அடுத்த செய்தி புதிய தலைமுறையில் வந்தது. காஷ்மீர் செல்லாமல் பிரதமர் பரப்புரை திருமாவளவன். காஷ்மீரில் தாக்குதல் நடந்த இடத்திற்கு பிரதமர் செல்லவில்லை. தாக்குதல் நடந்த நிலையில் மோடி பீகாரில் பரப்புரை செய்து வருவது அதிர்ச்சி தருகிறது. காஷ்மீர் தாக்குதல் விவகாரத்தில் மத்திய அரசுக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும். விசிக தலைவர் திருமாவளவன் எம்பி. இதுக்கு என்ன சொல்கிறதுங்க, நம்ம பெரிய அண்ணன் வந்து அங்கேருந்து வேகமாக சவுதி அரேபியாலேருந்து மூட்டை முடிச்செல்லாம் கட்டிக்கிட்டு ஓடி வந்து போய் அங்கே போய் அதாவது எல்லாருக்கும் ஆறுதல் சொல்லுவார்னு பார்த்தாக்க இந்த ஐம்பத்தி நாலு இன்ச்சு நேராக பீகாருக்கு போயிடுச்சு. பீகாரில் போயிட்டு அதை வச்சு அந்த பிணத்தை வச்சு அரசியல் எலெக்ஷனில் ஜெயிக்கிறதுக்கு இந்த ஆளுக்கு அமித்ஷாவுக்கும் ஒரே எண்ணம் என்னன்னாக்கா, எதையாவது வச்சு நம்ம வந்து மக்கள்கிட்ட சொல்லி அதை வச்சு நமக்கு ப காரணத்தை காமிச்சு ஓட்டு அறுவடை செய்யணும். இதை தவிர இவர்களுக்கு நாட்டின் முன்னேற்றத்திலேயோ மக்களின் ஒற்றுமையிலேயோ இந்த நாடை முன்னேற்றணுங்கிறதுலையோ எந்த ஒரு எண்ணமும் கிடையாது. அப்படிலாம் இருந்திருந்தால் இவர்களுடைய பேச்சுக்கள் நிலைமைகள்லாம் எப்படியோ மாறி இருக்கும். என்ன எங் இந்த நாடு எங்கேயோ போயிருக்கும். சூப்பராக மன்மோகன் சிங் அருமையாக கட்டமைச்சு பத்து வருஷம் இந்த நாட்டை வந்து அருமையாக சன்ன சன்னமாக கொண்டு வந்து அந்த நாட்டை முன்னுக்கு கொண்டு வந்தார். ஆனால் இதை கொண்டு போய் இதை ஏதோ ஒரு பூமாலையை கொண்டு போய் கொடுப்போம்ல, அது மாதிரி கொடுத்து எல்லாம் சுக்கு சுக்கு நூறாக போயிடுச்சு இந்தியா. அடுத்து பாருங்கள், தந்தியில் வந்த செய்தி, இந்தியா நாடகம் ஆடுகிறது லஷ்கர் ஏ தொய்பா. ஏன்னா இவங்க வந்து லஷ்கர் ஏ தொய்பாவை தான் அடிக்கடி சொல்லுவாங்க. அதில் உள்ள அந்த ஆள் சொல்கிறாப்புல, காஷ்மீர் தாக்குதலில் எங்களுக்கு எந்த பங்கும் இல்லை, பாகிஸ்தானில் அமைதியை குலைக்க யாரும் முயற்சி செய்கிறார்கள், உலக நாடுகள் இந்தியாவை ஆதரிக்க வேண்டாம். அதாவது இந்த இந்த பிரச்சனையில் இவர்கள் சொல்கிறது பாகிஸ்தான் தான் காரணம்னு சொல்லிகிட்டு இருக்காங்களே, லஷ்கர் ஏ தொய்பா தான் காரணம்னு, இதெல்லாம் நம்ப வேண்டாம். அடுத்து இந்தியா நாடகமாடுகிறது, இந்த தாக்குதலை அவர்களே செய்தார்கள். பஹல்காம் தாக்குதலுக்கு சைஃபுல்லா சூரி மூளையாக செயல்பட்டவர் என குற்றச்சாட்டு முன்வைக்கப்படும் நிலையில் லஷ்கர் ஏ தொய்பா துணைத் தலைவர் சைஃபுல்லா சூரி கண்களில் கண்ணீருடன் தகவல். இது வந்து தந்தி டிவி வெளியிட்டிருக்குது. இதில் உண்மை என்னங்கிறது இறைவன் தான் அறிவான். இந்த ஆள் போய் சொல்கிறாரா இல்லை நம்ம மத்திய அரசு போய் சொல்லுதா, இதை வந்து இறைவன் தான் அறிவான். இதுக்கு வந்து விசாரணை தான் முக்கியம். யார் வந்து உண்மையை பேசுகிறாங்கங்கிறத விசாரணையில் கொண்டு வரணும். இங்கே அங்கே வந்து இத்தனை செக்யூரிட்டிலாம் தாண்டி அவன் எப்படி வந்தான் உள்ள நாலு பேர் பாகிஸ்தான்லேருந்தே வந்தான்னு வச்சுக்கோங்க, ஐம்பது கிலோமீட்டராக வரணும். பெஹல்காமுக்கு வரணுன்னா ஐம்பது கிலோமீட்டர் வரணும். அதுவும் சாதாரண நிலம் கூட இல்லை, ஏதோ க காரில் வந்துட்டான் இல்லை அப்படின்ட்டு. இது வந்து எல்லாம் பஹாடு சொல்லுவாங்கள்ல, மலை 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 சார்ந்த இடமும். ஒரு ஒரு இடத்துக்கு ஏறி நீங்கள் மேலே ஏறி இறங்கணும். அப்போல்லாம் யார் ஏதோ வடி விட்டது. நூறு மீட்டருக்கு ஒரு மெ மிலிட்ரி நிற்கிது நிற்கிது அங்கே காஷ்மீரில்.
எங்கே திரும்பினாலும் உங்களுக்கு மிலிட்ரி தான். அப்படிப்பட்ட அந்த ந- ந- ஒரு இக்கட்டான அந்த ந- இடத்துல இவ்வளோ சர்வசாதாரணமாக வந்து ஷூட் பண்ணிவிட்டு சர்வசாதாரணமாக வெளியில் தப்பிச்சும் போயிருக்கானுங்க. அங்கேருந்து வர வச்சது யார்? இவனோட ஒழுங்காக கொண்டு போய் திருப்பி ரிட்டர்ன் பண்ணது யார்? இதெல்லாம் விசாரணை தெரிய தெரிய வரணும். தெரிஞ்சு குற்றவாளிகள் கண்டு கடுமையாக தண்டிக்கப்படணும், யாராக இருந்தாலும்.